வணக்கம் நண்பா, lijin Kanyakumari பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 2 நாளாக சோஷியல் மீடியாவில் அதிகமாக பரவப்படுற ஒரு நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அக்னிவீர் age limit 17.5லேருந்து 40 வரைக்கும் ஆக்கிட்டாங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா இந்தியன் ஆர்மியோட அஃபிஷியல் வெப்சைட்லேயே இந்த மாதிரி தான் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அது பற்றி நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்குது. நிறைய பேர் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணி கேட்டாங்க. ஸோ அதனால தான் இன்றைக்கி அவங்களுக்கு கிளியர் பண்ணுற மாதிரி தான் இன்றைக்கி இந்த வீடியோ இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா, வரப்போகிற அக்னிவீர் ஜிடி, ட்ரேட்ஸ்மேன், டெக்னிக்கல், நர்சிங் அசிஸ்டண்ட்டோட ஏஜ் லிமிட்டு ஆல்ரெடி, அதாவது ஆஸ் யூஷுவல் ஏற்கனவே இருக்கிற மாதிரியே ஜிடிக்கு 17.5லேருந்து 21, 21 கூட சொல்ல முடியாது, 20.5. அதுக்கப்புறம் நர்சிங் அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 17.5லேருந்து 22.5 இருக்க போகுது. ஸோ டேட் ஆஃப் பர்த்து யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2004 அக்டோபர் 1ல் இருந்து 2008 ஏப்ரல் 1 வரைக்கும் பிறந்தவங்க தான் ஜிடிக்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ இது வந்து முற்றிலும் அவங்களுக்கு வந்து ஒரு டெக்னிக்கல் இஷ்யூனால் இந்த மாதிரி காமிக்குது. வயசு வந்து எந்த ஒரு சேஞ்சும் வரல. வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றதான் என்னோடய ப்ரேயரும். ஸோ அதிகமாக டென்ஷன் ஆக வேண்டாம், ப்ரேயர் பண்ணுவோம். இன்கேஸ் சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னா நல்லது. ஆனால் இது வரைக்கும் இருக்கிற மெசேஜை படி பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் லிமிட்டில் எந்த ஒரு சேஞ்சும் இல்லை. ஸோ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் lijin Kanyakumari. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.